பெயிண்டர்கள் வாழ்வியல் அறக்கட்டளை தமிழகம் முழுவதும் வறுமையில் வாடும் பெயிண்டர்களை இனம் கண்டு அவர்களுக்கு எங்கள் அறக்கட்டளை மூலம் அவர்களின் வாழ்வாதாரத்திற்கு முடிந்த அளவு உதவுவதற்கும் அவர்களின் வாழ்க்கை தரத்தை உயர்த்தவும் தொழிலாளர்களின் சந்ததிகள் வாழ்க்கையில் முன்னேறுவதற்காகவும் உருவாக்கப்பட்டதுதான் பெயிண்டர்கள் வாழ்வியல் அறக்கட்டளை. 2021ஆம் ஆண்டு துவங்கப்பட்ட பெயிண்டர்கள் வாழ்வியல் அறக்கட்டளை சென்னை மேற்கு மாம்பலத்தைச் சேர்ந்த திரு இ. சேகர் அவர்களால் நிறுவப்பட்டது. இன்றைய தினம் பெயிண்டர் தொழிலாளர்களின் அன்பு தலைவராக வலம் வந்து கொண்டிருக்கும் திரு. சேகர் அவர்களை வாழ்த்தி வணங்குகிறோம். பெயிண்டர்கள் வாழ்வியல் அறக்கட்டளையின் தலைவருக்கு இரு கண்களாக அறக்கட்டளையின் பொதுச் செயலாளர் PVR என்றழைக்கப்படும் மதுரையைச் சேர்ந்த திரு பழனிவேல் ராஜன் அவர்கள் மற்றும் பொருளாளராக பதவி வகிக்கும் ராணிப்பேட்டையைச் சேர்ந்த திரு ஜானகிராமன் அவர்கள். பெயிண்டர்கள் வாழ்வியல் அறக்கட்டளை துவக்க நாளில் இருந்து இதுவரையிலும் தமிழகம் முழுவதும் உள்ள பெயிண்டர்களுக்கு அறக்கட்டளை மூலமாக செய்துள்ள சேவைகள்: பெயிண்டிங் தொழிலாளர்களின் குடும்ப பிள்ளைகள் 10ஆம் வகுப்பு 12ஆம் வகுப்பு தேர்ச்சி அடைந்த மாணவ மாணவியர்களுக்கு மேற்படிப்பிற்காக கல்வி ஊக்கத்தொகை வழங்கி அவர்களுக்கு உதவி செய்து ஊக்கப்படுத்துவது அறக்கட்டளையின் மிக சிறந்த சேவையாகும். பெயிண்டர் தொழிலாளர்களின் பெண் குழந்தைகள் எதிர்கால நன்மைக்கு வருங்கால வைப்பு நிதி திட்டம் அஞ்சல் அலுவலகத்தில் குழந்தைகள் பெயரில் துவங்கப்பட்டு செயல்படுத்தப்பட்டு வருகிறது. தமிழகத்தின் பல மாவட்டங்களில் அரசு பள்ளிகளில் மாணவர்களுக்கு புத்தக பையும் நோட்டு, புத்தகம், ஜாமெண்ட்ரி பாக்ஸ் போன்ற பொருட்களும் பிளாஸ்டிக் சேர்களும் அறக்கட்டளை சார்பாக வழங்கப்பட்டுள்ளது. ஆண்டுதோறும் தொழிலாளர்கள் தினமான மே 1 அன்றைய தினம் ஆதரவற்ற பெரியோர்கள் மற்றும் சிறுவர்கள் இல்லங்களுக்கு சென்று உணவு மற்றும் உடை வழங்கி அவர்களுடன் அன்புடனும் கருணையுடனும் கலந்துரையாடலில் பங்கேற்று அவர்களின் மகிழ்ச்சியைக் கண்டு நாங்களும் மகிழ்வோம். அதுவே பெயிண்டர்கள் வாழ்வியல் அறக்கட்டளையின் சிறப்பு தினமாகும். தீபாவளி போன்ற பண்டிகை நாட்களில் சாலையோர இருக்கும் ஆதரவற்ற மக்களுக்கு அறக்கட்டளை சார்பாக போர்வை, லுங்கி, வேட்டி, சட்டை, டவல் போன்ற புத்தாடைகள் வழங்கி அவர்களுக்கு உணவு வழங்கி மகிழ்விக்கிறது பெயிண்டர்கள் வாழ்வியல் அறக்கட்டளை. ஒவ்வொரு ஆண்டும் தமிழர் திருநாளாம் பொங்கல் திருநாளில் பெயிண்டர்கள் வாழ்வியல் அறக்கட்டளை உறுப்பினர்கள் மற்றும் இதர பெயிண்டர்களுக்கு பொங்கல் தொகுப்பாக அரிசி, பருப்பு, வெல்லம், முந்திரி, ஏலக்காய் போன்ற பொருட்கள் அடங்கிய தொகுப்பு வழங்கப்பட்டு வருகிறது.
சென்னையை அடுத்த மேடவாக்கத்தில் பொங்கல் பண்டிகையை ஒட்டி தொழிலாளர்களுக்கு பொங்கல் பரிசு தொகுப்பு வழங்கப்பட்டது.
செங்கல்பட்டு மாவட்டத்துக்குட்பட்ட மேடவாக்கத்தில் பெயிண்டர்கள் வாழ்வியல் அறக்கட்டளையின் சார்பில் பொங்கல் பரிசு தொகுப்பு வழங்கும் நிகழ்ச்சி நடைபெற்றது. அந்த அறக்கட்டளை நிறுவனர் சேகர் தலைமையில் நடைபெற்ற நிகழ்ச்சியில் பெயிண்டிங் தொழிலில் ஈடுபடும் ஆண் மற்றும் பெண் தொழிலாளர்களுக்கு பொங்கல் பரிசுகள் வழங்கப்பட்டன.
தனக்காகவும் தன் மனைவி, மக்கள், குடும்ப வாழ்வாதாரத்திற்காக ஓடி ஓடி உழைத்து ஓய்ந்து போயிருக்கின்ற வயது முதிர்ந்த பெயிண்டர்களை இனம் கண்டு அத்தகைய முதியோர்களுக்கு பெயிண்டர்கள் வாழ்வியல் அறக்கட்டளை சார்பாக மாதா மாதம் ரூபாய் 500 வழங்கப்படுகிறது.
500 ரூபாய் மே தினத்துக்கு அனுப்பியது எனக்கு 5000 மாதிரி. இந்த நேரத்துக்கு தலைவருக்கு நன்றி.
பெயிண்டர் தொழிலாளர்களின் குடும்ப சுப நிகழ்ச்சிகளை அறக்கட்டளை உறுப்பினர்கள் ஒருங்கிணைந்து முன்னிலை வகுத்து சிறப்பாக நடத்தி வைப்பார்கள். பெயிண்டர்கள் குடும்பத்தில் நிகழும் துக்க நிகழ்வு சமயத்தில் ஈம சடங்கு செலவினங்களுக்கு நிதி உதவி அளிப்பது போன்ற சேவைகளை சிறப்பாக செய்து வருகிறது பெயிண்டர்கள் வாழ்வியல் அறக்கட்டளை. பெயிண்டர் தொழிலாளர்கள் விபத்தினாலோ அல்லது உடல்நிலை சரியில்லாமல் நோய்வாய்ப்பட்டு மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டிருந்தாலோ அவர்களுக்கு உடனடியாக நிதி உதவி அளித்து சிகிச்சை பெறுவதற்கு பேருதவி செய்து வருகிறது பெயிண்டர்கள் வாழ்வியல் அறக்கட்டளை. மழை, வெள்ளம், புயல் போன்ற பேரிடர் காலங்களில் பாதிக்கப்பட்ட பகுதியில் வாழும் பெயிண்டர்கள் குடும்பத்திற்கு நிவாரண பொருட்களாக அரிசி மற்றும் அனைத்து மளிகை பொருட்களும் அறக்கட்டளை சார்பாக வழங்கப்பட்டிருக்கிறது. சமூக சேவைகள் செய்வதோடு இயற்கை ஆர்வலர்களாக மரக்கன்றுகளையும் நட்டு வருகிறோம். உயரமான கட்டிடங்களில் ஒற்றை கயிற்றில் இறங்கி உயிரை பணயம் வைத்து பெயிண்டிங் தொழில் செய்யும் தொழிலாளர்கள் விபத்துகளை தவிர்க்க சேஃப்டி ஃபர்ஸ்ட் என்ற எச்சரிக்கையுடன் சேஃப்டி பெல்ட், ஹெல்மெட் அணிந்து பணிபுரிய வேண்டும் என்ற விழிப்புணர்வை பெயிண்டர் தொழிலாளர்களுக்கு பரப்புரை செய்வதோடு அவர்களுக்கான காப்பீடு திட்டத்தின் நன்மையை எடுத்துரைத்து ரூபாய் 10 லட்சத்துக்கான தனிநபர் விபத்து காப்பீடு மற்றும் மருத்துவ காப்பீடு பெயிண்டர் தொழிலாளருக்கு பெயிண்டர்கள் வாழ்வியல் அறக்கட்டளை மூலமாக எடுத்து தர முயற்சிகள் மேற்கொள்ளப்பட்டு வருகிறது என்பதை தெரிவித்துக் கொள்கிறோம். கடந்த 3 ஆண்டுகளாக செய்து வரும் சேவைகளை பாராட்டி பெஸ்ட் சோசியல் சர்வீஸ் ஆர்கனைசேஷன் அவார்டினை எங்கள் பெயிண்டர் வாழ்வியல் அறக்கட்டளைக்கு பரிந்துரை செய்த தங்க தமிழ் விருது நிர்வாக குழுவிற்கு எங்கள் அறக்கட்டளை நிர்வாகிகள் மற்றும் உறுப்பினர்கள் சார்பாக நெஞ்சார்ந்த நன்றியினை தெரிவித்துக் கொள்கிறோம். இவன் பெயிண்டர்கள் வாழ்வியல் அறக்கட்டளையின் தலைமை சேவகன் பெயிண்டர் பள்ளிக்கரணை முருகேசன். வணக்கம்.